sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு ஹஸ்தம் நட்சத்திரத்திற்கு எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து அதே சந்திரன் வந்து ரெண்டில் தான் இருக்கார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி வரும். தை வெள்ளிக்கிழமை, அது கடைசி வெள்ளி இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஸோ கண்டிப்பாக ஒரு மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள், விளக்கு பூஜை பண்ணுங்கள். யாராவது ஒரு நாலு சுமங்கலியை கூப்பிட்டு நீங்கள் வெத்தலை பாக்கு கொடுங்க. மேஷராசி நேயர்களுக்கு ரொம்ப அமைதியான நாளாக இருக்கும். எந்த விதமான ஒரு ஏற்றம் இறக்கம், ஒரு சலசலப்பு எதுவும் இல்லாத ஒரு அமைதியான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி தன லாபம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி இன்றைக்கி வந்து நீங்கள் பண்ணலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடைய வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு சந்திர யோகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி வந்து நீங்கள் விநாயகருக்கு தீபம் ஏற்றுவது, அப்புறம் நரசிம்மருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. ஒரு நல்ல கஜமுகனை வணங்கிவிட்டு நீங்கள் சிங்கமுகனையும் பார்க்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியங்கள் வெற்றியை தரும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நாள் முழுவதுமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். லாபகரமான நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இன்றைக்கி இந்த மிதுன ராசி அன்பர்கள் பார்க்கக்கூடிய நபர்கள், அவங்க ப பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்கள் மூலமாக விருத்தி அடையலாம். ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு விருத்தி யோகம் ரொம்ப நல்லா இருக்குது. அதற்கு ஏற்றாற்போல் இன்றைக்கி நீங்கள் ஒரு கெரியர் அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கு யாரையா போய் பார்க்கணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா இதெல்லாம் இன்றைக்கி பேசலாம், பண்ணலாம். ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாள். கடகராசி நேயர்கள் கடகராசி நேயர்களுக்கு இன்றைக்கி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அது லாபத்தில் இருக்கார். ஸோ என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னா, பங்கு சந்தையின் முதலீடுகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு வந்து இந்த குரு சந்திர யோகம் நிறைந்திருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்கிறதோ, இல்லை சுபம் பேசுகிறதோ, இல்லை பிரிந்த குடும்பங்கள் ஒன்று செய்வதற்கோ அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். வெள்ளிக்கிழமையான இன்றைக்கி ஏதாவது ஒரு அம்மன் ஆலய வழிபாடு நல்லது. கருமாரியம்மன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். சிம்மராசி நேயர்கள் இன்றைக்கி நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய வெற்றிகளை குவிக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வேறு வேலை பார்க்கணும் இல்லை வேலை மாற்றணும் அப்படின்னாலும் ரொம்ப சிறப்பாகவே அமையும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி காலையில் ஒரு நண்பரை பார்ப்பதோ அல்லது அலுவலக ரீதியாக யாரையா போய் சந்திக்கிறதோ வெற்றியை கண்டிப்பாக உண்டு. ஏதாவது நீங்கள் ஒரு பெரிய ஆஃபீஸர் பார்க்கணும் இல்லை அரசியல் தலைவர்லாம் பார்க்கணுன்னா அதற்கு இந்த நாளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் இந்த சிம்மராசி நேயர்கள் எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, கொஞ்சம் மறதி காரணமாக பிரச்சனைகள் வரலாம். உங்களோட முக்கியமான திங்ஸ் எங்கேயாவது வச்சுட்டு மறந்து கொஞ்ச நேரம் அதுக்காக நம்ம அவதிப்படுறது அப்படிங்கிறது இன்றைக்கி இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு காலையில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே மனதிற்கு நிறைவு இருந்தாலும் ஏதோ ஒன்று ஒரு மன சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். பாக்கியத்தில் குருவும் சந்திரனும் இருக்காங்க. ரொம்ப அதாவது இன்னைக்கு தெய்வ அனுகூலம் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். குலதெய்வத்தாவை இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. கண்டிப்பாக இந்த கடைசி தைவெள்ளியில் நீங்கள் ஆலய வழிபாடு, சுமங்கலிகளுக்கு கொடுக்கக்கூடிய தானங்கள் இது அனைத்தும் உங்களுக்கு சிறப்பை தரும். இன்றைக்கி இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சொல்லுவாங்கள்ல, இந்த கண்ணை மூடி திறந்தா எனக்கு வந்து அப்படியே நிறையா நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரியாது. அந்த மாதிரி நமக்கே சில இன்ட்யூஷன்ஸ் நல்லாயிருக்கும். நமக்கே இன்றைக்கி ரொம்ப ஏதோ நமக்கு ஒரு தெய்வ சக்தி பெரிய பலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீட்டு வெளியில் போய் சாமி கும்பிட முடியாதவங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க, தெய்வத்துக்கு போய் ஒரு விஷயம் செய்ய முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே பண்ணுறது விசேஷம். ஒரு மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுறதோ இல்லை குபேரனுக்கு பூஜை பண்ணுறதோ உங்களுக்கு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ். துலாம் ராசி நேயர்கள் இன்றைக்கி கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். இன்றைக்கி கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள், மன கிளேசங்கள் இதெல்லாம் வந்த வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா சந்திரன் எட்டில் இருக்கார். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அதிகமான ஒரு மன உளைச்சல் இருக்கும். இன்றைக்கி வந்து துலாம் ராசி நேயர்கள் எந்த முக்கிய முடிவும் எடுக்காதீங்க. சந்திராசிரமம் முக்கால்வாசி வாயை திறக்காமல் இருக்கிறது நல்லது. அரிசி வந்து இன்றைக்கி ஆலயத்திற்கு தானம் பண்ணுங்கள். தை கடைசி வெள்ளியாக இருப்பதனால் கூடுமான வரைக்கும் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைக்கி நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். ஏழாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருப்பது காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை தரும். திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன கிளேசங்கள் இல்லை வந்து சண்டைகள் வர வாய்ப்பு இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சந்திரன் வந்து குடும்ப ஒற்றுமையை ஓங்கும். வெள்ளிக்கிழமை இன்றைய நாளில் தை வெள்ளியாக இருப்பதனால் மகாலட்சுமி தாயாரை வணங்குவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரண்டாம் இடத்தில் சூரியன், மூன்றாம் இடத்தில் சனி மற்றும் நாலாம் இடத்தில் ராகு. இப்படி ஒரு கிரக அமைப்பில் தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய வியாபாரம் செய்வதோ அல்லது நண்பர்களை நம்புவதோ கொஞ்சம் தவிர்க்கலாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை தரும். இன்னைக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மகர ராசி நேயர்கள் அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்திலேயும் வீடு கட்டக்கூடிய யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அமையிறது. மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குழந்தையால் பெருமை சேரும். இன்னைக்கு உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலும் உண்டு.
கும்பராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி வந்து உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் உண்டு. குழந்தைகளால் பெருமை சேரும். வீட்டில் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. இன்று உங்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர முயற்சி எடுத்தால் நன்மைகள் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றமும் வருமானத்தில் நல்ல ஒரு தேர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். பத்தாம் இடத்திற்கான குரு பகவான் சந்திரனுடன் மூன்றாம் இடத்தில் இருப்பது பொருளாதாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை வியாபாரம் மூலமாக பெறலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
அஸ்தம் நட்சத்திரத்தின் பண்பும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்னு நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து பேசணும். இந்த ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப intelligent and very very observing பீப்புள்னு சொல்லலாம். நல்ல அந்த ஐக்யூ வந்து அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஸோ சி படிப்பு அகடமிக்ஸுங்கிறது வேறு, ஒரு மனுஷனுக்கு ஐக்யூ அப்படிங்கிறது வேறு. இவர்கள் வந்து யாரையும் சட்டுன்னு நம்ப மாட்டாங்க, பாசம் வச்சுட்டா விடவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஹஸ்தம் அப்படின்னாலே நம்மளுடைய கையினுடைய இதுதான். ஸோ ஐந்து நட்சத்திரங்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த ஹஸ்தம் அப்படிங்கிறது. செலவு செய்கிறது கூட ரொம்ப யோசித்து பார்த்து தான் செலவு செய்வாங்க. மற்றவங்க கேட்டால் இல்லை கூட பிறந்தவங்களே கேட்டால் கூட அவ்வளோ சட்டுன்னு நம்ப மாட்டாங்க. அப்படி ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நட்சத்திரம் குடும்பத்தில். ரொம்ப லவ்விங் பீப்புள். அண்டு இவங்கக்கிட்ட ஒரு வேலையை நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம ஆராம்சே உட்காந்துக்கலாம். நல்ல சாப்பாட்டு பிரியர்கள், நல்ல வக்க, அதாவது வக்கனை அப்படிங்கிறத விட அது நல்லா இல்லைன்னா அவங்க தொடவே மாட்டாங்க. சில நோனா வட்டங்களும் அவங்கள்ட்ட இருக்கும். மற்ற இடத்துல அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் நல்லா இல்லை அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஸோ ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வெரி வெரி இன்டெலிஜென்ட். சம்டைம்ஸ் நம்மளுடைய ரொம்ப இன்டெலிஜென்ஸுமே it is a pain அப்படின்னு சொல்லுவோம், அதுவுமே ஆபத்து தான். அதனால் இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டு சைட் ஆஃப் குவாலிட்டிஸும், பாசம் வச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க, ரொம்ப ஃபேமிலிக்கு ஒத்து போவாங்க எல்லாம். வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் என்ன நினச்சாலும் அவங்கள மாற்றவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு துருவம், இரு துருவம்னு சொல்லக்கூடிய ரெண்டு க குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள். இயல், இசை, நாடகம் இதிலெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அண்டு அவங்களுக்கு ஜென்ரலாக வந்து நீங்கள் பாருங்கள், அந்த ஹஸ்த நட்சத்திரக்கார கண் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களுக்கு. அண்டு மனசு ரீதியாக ஒரு விஷயத்தை அவங்க வந்து நினச்சிட்டாங்கன்னா ஒன்று அதை பண்ணிடுவாங்க, பண்ணக்கூடாதுன்னு நினச்சா பண்ணவே மாட்டாங்க. ஸோ சந்திரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது. உண்மையிலேயே நீங்கள் ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட பழகி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அவங்கள்ட்ட நம்ம பேசணும், இல்லை வந்து அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஆசைப்படுவோம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.